நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பராசக்தி அப்படிங்கிற தலைப்பை நம்ம sivakarthikeyan டீம் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் ஆண்டனி பஞ்சாயத்து பண்ணாலும் அது தெலுங்கு பஞ்சாயத்து, அது அப்புறம் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போது தமிழ்லேயே இந்த தலைப்பு வைக்கக்கூடாது அப்படின்னு அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றம் வந்து அறிக்கையை விட்டுருந்தாங்க. அந்த அறிக்கையில் வந்து சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் வந்து கையெழுத்து போட்டிருந்தார். அதே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தின் தயாரிப்பாளர் நம்ம ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய அறிக்கை எப்படி இருந்துச்சுன்னா, எங்களுக்கு இந்த தலைப்பை விட்டு கொடுத்த ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்கும் நம்ம சிவாஜி ஐயா குடும்பத்தினருக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க போல, பைசல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போது வேற ஒரு ரூபத்தில் வந்து இந்த படத்துக்கு குறைச்சி வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, மெயின் ப்ரொடியூசர் யார் அப்படின்னா நேஷ்னல் பிக்சர்ஸ். அவங்க தான் இந்த பராசக்தி படத்தோட தயாரிப்பாளர். ஸோ அந்த நிறுவனம் இப்போது சிவகார்த்தியோட பராசக்திக்கு மிகப்பெரிய தடையை வந்து போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா அவங்க? எங்களுக்கு இந்த பராசக்தி படத்தின் தயாரிப்பு தலைப்பு, அதாவது எங்களுக்கு மிக மிக முழு உரிமையான பராசக்தி திரைப்படத்தின் தலைப்பை வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது. பராசக்தி திரைப்படத்தை நாங்கள் டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி வெளியிட உள்ளோம். ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ இதுகால எந்த ஒரு புது படத்துக்கும் பராசக்தி அப்படிங்கிற தலைப்பை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க கொஞ்சம் கண்டனம் மாதிரியான ஒரு விஷயந்தான் வந்து அறிக்கையாக விட்டுருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் கோபத்தாபத்தோட தான் இருப்பாங்க போல். ஸோ பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது. ஆகாஷ் பாஸ்கரன் ஏதாவது மேஜிக் பண்ணி இந்த நேஷ்னல் பிக்சர்ஸிடமிருந்து பராசக்தி டைட்டில் வாங்குவாங்களா இல்லையா அப்படின்னு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சூர்யா நடிக்கும் போது இருந்த அந்த purananooru டைட்டிலே நல்லா தான் இருக்குது. அதை ஏன் மாற்றி பராசக்தின்னு வச்சு ஏகப்பட்ட பஞ்சாயத்து. ஆனாலும் அவங்க என்ன கேட்கனா, பரவாயில்லைங்க பராசக்தி எவ்வளோ இழுபறியாக இருந்தாலும் பஞ்சாயத்தாக இருந்தாலும் படத்துக்கு செம்ம பப்ளிசிட்டி கிடச்சிருச்சுல்ல, அது வரையும் எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க போல். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? sivakarthikeyan டீமுக்கு பராசக்தி டைட்டில் கிடைக்குமா இல்லையா? உங்களோட கணிப்பு என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.